தர்பூசணியில் சேர்க்கப்படும் ரசாயனம். ரசாயன புழக்கம் அதிகமாகிவிட்ட நிலையில் தர்பூசணி பழங்களில் நைட்ரேட் உரங்களை அதிக அளவு விவசாயிகள் பயன்படுத்துகிறார்கள். இதனால் 3 வாரங்களிலேயே அந்த பழம் பெரிதாகிவிடும். இன்றைக்கு தர்பூசணி பழத்தை நாம் வாங்கி சாப்பிட்டால் உடலில் நச்சுக்கள் கலந்து விடுகிறது. அதனை கண்டறிய பழத்தை இரண்டாக வெட்டினால் நடுப்பகுதி வெள்ளை நிறத்திலும் பழத்தின் தோல் பகுதிக்கும் பழத்திற்கும் இடையில் மஞ்சள் நிறமும் காணப்பட்டால் அது அதிக நைட்ரேட் தாக்கம் உள்ள தர்பூசணி என்பதை கணக்கில் கொள்ள வேண்டும். ஓரிடத்தில் மட்டும் சிவப்பாக இருந்தால் அதில் நைட்ரேட் செலுத்தப்பட்டிருக்கலாம் என புரிந்து கொள்ள வேண்டும். தர்பூசணி பழத்தில் ரசாயனம் சேர்க்கப்பட்டிருப்பதை அறிவதற்கு அதன் ஒரு துண்டை வெட்டி சுத்தமான தண்ணீரில் போட்டு வைத்து சிறிது நேரம் கழித்து பார்த்தால் இளஞ்சிவப்பு நிறமாக தண்ணீர் மாறி இருந்தால் அது முழுக்க ரசாயனம் கலக்கப்பட்ட பழமாக இருக்கும். இது உடலுக்கு தீங்கை விளைவிக்கும் என்பதால் தவிர்ப்பது நல்லது. தற்போதைய காலகட்டத்தில் அனைத்து விதமான பொருள்களிலும் கலப்படம் என்பது வந்து விட்டது. அதனை நாம் தான் எச்சரிக்கையுடன் அணுகி நல்ல பொருட்களை வாங்கி பயன்படுத்த வேண்டும்.